ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வழக்கம் போல் மார்னிங் எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. கிச்சனில் போய் பார்த்தோன்னா இது என்னுடைய கிச்சனான்னு எனக்கே ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அம்புட்டு பாத்திரம் கிச்சன் மேடையெல்லாம் ஒரே நாஸ்தி. சரின்னு சொல்லி பாத்திரத்தெல்லாம் அள்ளி டப்பில் போட்டுட்டு அடுப்பு மேடையெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கீழே இருந்தெல்லாம் பெருக்கி எடுத்துகிட்டு துணியை போட்டு நல்லா தொடச்சி விட்டேன். அதுக்கப்புறம் தான் க்ளீன் ஆனோடனே என்னோடய கிச்சனு தான் எனக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி போய் பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு மார்னிங்கே சாதம் செஞ்சதுனால வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்க போட்டு கருவாட்டு குழம்பு வச்சுட்டு சைடிஷ்லாம் ஒன்றும் கிடையாது, இதையே சாப்பிடுங்க அப்படின்னு விட்டுட்டேன். வாழவே பிடிக்கலை. இது நிறையா பேர் வாயிலிருந்து வர்ற வார்த்தைங்களாக இப்போ இருக்குது. இது மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விதமான பாரம் இருக்கிறதுனால வர்ற வார்த்தைகள். இதிலேருந்து நம்ம தாண்டி வரணும்னா என்ன பண்ணலாம்? நம்மளை எப்பயுமே நம்ம Busy ah வச்சுக்கலாம். எப்படி Busy ah வச்சுக்கிறோன்றதை நம்மளை பொறுத்தது தான். வெளியில் வேலைக்கு போக முடிஞ்சவங்க வேலைக்கு போகலாம். இல்லை வேலைக்கு போக முடியாதுன்றவங்க வந்து வீட்டிலேயே டைலரிங் கற்றுக்கின்னு தைக்கலாம். உள்ள நூலால் ஏதாவது ஒன்று பின்னலாம். இல்லை ஒரு எம்ப்ராய்டிங் போடலாம். அப்படி இல்லைன்னா பூ கட்டி தரலாம். இப்படி எதையாவது ஒன்று செஞ்சு நம்ம நம்மளை Busy ah வச்சுக்கணும். ஏதாவது ஒரு தொழிலை நம்ம கையில் எடுக்கும்போது அதை மீது வந்து ஒரு ஆர்வம் அதிகமாக வந்துடும். நம்ம அதை செஞ்சு எப்படி முன்னேறலான்றத எண்ணம் அடிக்கடி நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ வாழறதுக்கான ஆசைகள் நமக்கு தானாக வந்துடும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.